விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான மகளிர் பங்கேற்க உள்ளனர். இதையொட்டி தமிழகம் முழுவதும் மண்டல வாரியாக சென்று கட்சி நிர்வாகிகளை சந்தித்து மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை முனைவர் thirumavalavan தீவிரமாக செய்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற தென்மண்டல சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thirumavalavan பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், வெல்லும் ஜனநாயக மாநாட்டைப் போல மது ஒழிப்பு மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதோடு வழக்கமாக சங் பரிவார் தான் பேசு பொருளை தீர்மானிப்பார்கள் என்றும், ஆனால் தற்போது சங்கிகளே பதறக்கூடிய வகையில் விசிக பேசு பொருளை தீர்மானிக்கிறது என்றும் பேசிய அவர், வரலாற்றை திரித்து தவறான செய்தியை மக்களிடம் பரப்பும் கும்பல்தான் நடுவனில் இன்று ஆட்சியில் உள்ளது என்றும் இது மிகவும் ஆபத்தானது என்றும் எச்சரித்தார்.
அதற்காகவும் தோழர் மருத்துவர் ராமலிங்கம் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வாறு புரிந்து கொள்வதற்கே ஒரு சக்தி தேவை, ஒரு ஆற்றல் தேவை. உள்ளதை உள்ளபடியே புரிந்து கொள்வதற்கு, களங்கமில்லாமல் புரிந்து கொள்வதற்கு, களங்கப்படுத்தாமல் விவாதிப்பதற்கு. திரிபுவாதம் என்பதுதான் அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற சக்தியாக விளங்குகிறது. திரிபுவாதம், நாம் ஒன்று சொல்லுவோம், அவர்கள் வேறொன்றாக திரித்து பரப்புவார்கள். இன்றைக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தை இந்திய மண்ணின் தொல்குடிகளின் நாகரிகம், திராவிடர்களின் நாகரிகம், தமிழர்களின் நாகரிகம் என்று கண்டுணர்ந்து சொன்ன ஜான் மார்ஷலுடைய நாள். ஆகவே இந்த நாள் சிறப்புக்குரிய நாள் என்று சொன்னார். அவர்கள் கண்டறிந்து சொன்னது நூறாண்டுகளுக்கு முன்பு. இது திராவிட நாகரிகம் என்று அப்போது சொன்னார்கள். திராவிடர்கள் என்றால் அது தமிழர் நாகரிகம் என்றுதான் பொருள் என்று இப்போது நாம் அதை புரிந்து கொள்கிறோம். ஆனால் சங்பரிவார்கள் அது திராவிட நாகரிகம் இல்லை, ஆரிய நாகரிகம் என்று திரித்து கருத்து பரப்புகிறார்கள். அங்கே சரஸ்வதி என்ற ஒரு நதி ஓடியதாகவும் கதை கட்டுகிறார்கள். இவ்வாறு வரலாற்றையே திரித்து தவறான செய்திகளை மக்களிடையே பரப்புகிற கும்பல் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகார பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். வரலாறு வேறு, புராணம் வேறு.
ஆரியர்கள் வந்தேரிகள் இல்லை, அவர்கள் இந்த தேசத்தின் பூர்வீக குடிகள் தான் என்று சொல்ல துணிந்திருக்கிறார்கள். இதுதான் திரிபுவாதம். Thirumavalavan உண்மையிலேயே மதுவை ஒழிப்பதற்காக மாநாடு நடத்தவில்லை. திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்களை பெறுவதற்கு, திமுகவை மிரட்டுவதற்கு மாநாடு நடத்துகிறார் என்று சில கும்பல் கூச்சலிடுகிறது. இது திரிபுவாதம். இன்னொரு தரப்பினர் இல்லை இல்லை, திமுகவை விட்டு வெளியேறுவதற்கு Thirumavalavan திட்டமிடுகிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்திக் கொண்டிருக்கிறார், திமுக கூட்டணியை உடைப்பதுதான் Thirumavalavan இன் நோக்கம். இப்படி ஒரு கும்பல் திரித்து உண்மையை மறைத்து பொய் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார் இருக்கிறது. இதுதான் திரிபுவாதம் என்று பொருள். இந்த திரிபுவாதம் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உண்மைக்கு மாறாக அவர்களின் விருப்பத்தை ஏற்றி அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு கதையை, ஒரு நேரேஷன், ஒரு கதையை உருவாக்கி பரப்புவார்கள். ஏன் இந்த மாநாட்டை இப்போது நடத்த வேண்டும்? இப்படி சிலர் கேள்வி எழுப்புகிறார். திடீரென்று Thirumavalavan உக்கு என்ன ஞானோதயம் வந்துவிட்டதா என்று கேள்வி எழுப்புகிறார். அவர்கள் இப்போதுதான் விழித்து பார்க்கிறார்கள். நம்மை எல்லாம் கவனிக்க இப்போதுதான் தொடங்கி இருக்கிறார்கள். இதே மகளிரணி சார்பில் இரண்டாயிரத்தி பதினைந்திலே திருச்சிராப்பள்ளியிலே மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே நடத்தியிருக்கிறது. ஊர் ஊராய் துண்டறிக்கைகளை கொடுத்து பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறது. மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம் என்ற முழக்கத்தை எழுப்பியிருக்கிறோம். அப்போது அவர்களுக்கு செவியில் ஏறவில்லை. நாம் அவர்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. நம் பேச்சை அவர்கள் கேட்பதில்லை, கவனிப்பதில்லை. இப்போதும் அவர்கள் கவனிக்கிறார்கள். ஏன் கவனிக்கிறார்கள் என்றால், ஏதோ நாம் பெரிய சக்தி அல்லது Thirumavalavan பெரிய தலைவர் என்றெல்லாம் அவர்கள் மதிப்பீடு செய்து கவனிக்கவில்லை. அவர்கள் கவனிப்பதற்கு காரணம், ஏதாவது ஒரு வார்த்தையை Thirumavalavan தப்பி தவறி விட்டுவிட மாட்டானா, அதை பயன்படுத்தி திமுக கூட்டணியில் உரசலை ஏற்படுத்தி விரிசலை ஏற்படுத்தி பிளவை உண்டாக்க முடியாதா, திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த முடியாதா என்று இலவு காத்த கிளி போல் காத்து கிடக்கிறார்கள். இந்த பழமொழி அடிக்கடி நீங்க கேட்டிருப்பீங்க. அது என்ன இலவு காத்த கிளி? இலவுன்னா இலவம் பஞ்சு.
கிளி பஞ்சு வெடிக்கிறதுக்கு முன்னாடி இலவம் செடியில அந்த பஞ்சு பூக்கும் இல்லையா, அது முன்னாடி ஒரு காய் மாதிரி இருக்கும், பார்க்கறது நல்லா மூடி போயிருக்கும், பச்சையா இருக்கும், அது ஒரு காய் மாதிரி இருக்கும். அது பழுக்குன்னு நினைச்சுக்கிட்டு கிளி போய் அது மேல உட்கார்ந்துருக்கும். எப்ப பழுக்குமோ அப்ப சாப்பிடலாம். மரத்துல உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கும், அப்பப்ப வந்து பார்த்துட்டே போகும். இளம் செடியில அது காய் மாதிரி இருக்கக்கூடிய அது எப்ப பழுக்கும், கடைசியா அது வந்து பழுக்காது, வெள்ளையா பருத்தியா வெடி கிளி ஏமாந்து. அதான் இலவம் காத்த கிளி. அது பழுக்கும் பழுக்கும் என்று காத்திருந்த கிளிக்கு ஏமாற்றத்தை தருவது இலவம் செடி, பருத்தி செடி. இலவம் பஞ்சு இல்லையா, இலவம் பஞ்சு பருத்தி. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூ பூக்கிறதுக்கு முன்னாடி பருத்தி வெடிக்கிறதுக்கு முன்னாடி அது காய் மாதிரியே இருக்கும் மொத்தத்துக்கும். இலவு காத்த கிளி அப்படி பழுக்கும் என்று காத்திருந்து ஏமாந்து போன கிளிகளைப் போல திமுக கூட்டணி வெடித்து சிதறும் என்று காத்திருந்தவர்கள் ஏமாந்து போனார்கள். உடனே Thirumavalavan பின்வாங்கிவிட்டார், Thirumavalavan காலில் விழுந்து விட்டார், Thirumavalavan தோற்று போய்விட்டார். இதெல்லாம் அவருடைய கணிப்பு கணிப்பு. ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. சிறுத்தையாய் பாய்வார் என்று பார்த்தோம், சிறுத்து போய்விட்டார். ஆனையை போல் வெடிக்கும் என்று பார்த்தோம், புஸ்வானமாகிவிட்டது. இதெல்லாம் நீங்க எங்கேயோ உட்கார்ந்து கற்பனை பண்ணினால் அதற்கு நானா போதும். உங்களுடைய கற்பனை பொய்த்து போனது, நிறைவேறும். உங்கள் கனவு நிறைவேறட்டும். பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறேன். கள்ளக்குறிச்சியிலே நடந்த சாராய சாவு, நச்சு சாராய சாவுகளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நான் அந்த பகுதிக்கு சென்று பகலிரவாய் தங்கி இருந்து அறுபத்தி ஒன்பது குடும்பத்தாரையும் சந்தித்து பேசிய பிறகு அந்த மண்ணிலிருந்து களத்திலிருந்து மக்களின் கட்டளையை ஏற்று எடுத்த முடிவு சென்னையில் ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் பேசிய பேச்சு தன்னியல்பாக வெளிவந்த அறிவிப்பு செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாளில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு. ஏற்றுக்கொண்ட பணிச்சுமைகளின் காரணமாக செப்டம்பர் பதினேழுக்கு நம்மால் தயாராக முடியாத நிலையிலே சில நாட்கள் தள்ளி வைப்போம் என்று அக்டோபர் இரண்டுக்கு தள்ளி வைத்திருக்கிறோம். அக்டோபர் ரெண்டு தான் அதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு பொருத்தமான நாள். அம்பேத்கர் பிறந்த நாள் வைக்கக்கூடாதுன்னா மறுபடியும் பின்னால போக முடியாது, அடுத்த வருஷம் தான் வைக்க முடியும்.
அதுக்கு ஒரு எட்டு மாசம் காத்திருக்க முடியாது. அதுக்குள்ள எத்தனை மாற்றங்கள் ஏற்படும் தெரியாது. அம்பேத்கர் நினைவு நாளில் வைக்கலாம் என்றால் டிசம்பர் ஆறு, மேலும் நான்கு மாதங்கள் காத்திருக்க வேண்டும். செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள், அவர் ஒரு மது ஒழிப்பு போராளி. அந்த அந்த நாளை தேர்வு செய்தும் அது நடத்த முடியவில்லை. பிராக்டிக்கல் டிஸ்டர்பன்சஸ், நடைமுறை சிக்கல்கள். அதுல இன்னொரு செய்தி இருக்கு முக்கியமா. பதினேழாம் தேதி நம்ம கள்ளக்குறிச்சியில் அந்த மாநாட்டை நடத்தும் போது சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு பகுதியை சார்ந்த அந்த வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் அவர்கள் இடஒதுக்கீட்டு போராளிகளின் நினைவு நாளை கொண்டாடுகிற நாள் அந்த நாள் பதினேழு செப்டம்பர் பதினேழு.